Praise Lord, I pray in the name of Jesus Christ. So today's verse is gonna be Job 10:12. You have granted me life and favor, and your care has preserved my spirit. So இந்த verse வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து செய்கிறாரு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து காடுக்கு வந்து தேங்க்ஃபுல்லாக வந்து இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காட் வந்து அவனுக்கு வந்து எல்லாமே வந்து கொடுக்குறாருல, அவனுக்கு வந்து ஒரு லைஃபே கொடுத்தது வந்து அவர் தான். ஆனால் பீப்புள் நம்ம என்ன பண்ணுறோன்னா வந்து காடுக்கு வந்து தேங்க்ஃபுல்லாகவே வந்து இருக்கிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளோட ஃப்ரெண்டில் யாராவது நம்மளுக்கு வந்து gift கொடுக்குறாங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தேங்க்ஃபுல்லாக இருப்போம். Thank you, எனக்கு வந்து இது gift கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தேங்க்ஃபுல்லாக ஹாப்பியாகவும் வந்து இருப்போம். ஆனால் காட் வந்து அதை விட ஒரு பெரிய விஷயம் நம்மளோட லைஃப்பில் செய்யும் போது நம்ம ஏன் வந்து நம்ம வந்து காட் என்னோடய வாழ்க்கையை ஏன் தான் கொடுத்தாருன்னு தெரியல, என்னோடய வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஆனால் நம்ம வந்து இனிமேல் வந்து அப்படி இருக்கக்கூடாது. காட் நம்மளுக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயத்துக்குமே தேங்க்ஃபுல்லாக இருந்து வந்து நம்ம டெய்லியுமே காலையில் எழுந்தோடனே வந்து ப்ரேயர் மூலயமா காடுக்கு வந்து ஒவ்வொரு திங்க்குமே வந்து thank you சொல்லணும். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்ல மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் எங்களோட வாழ்க்கையில் எல்லாம் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் எப்போவுமே எல்லாத்தோடையும் எங்களை வந்து பிளஸ்டாக இருந்து வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காகவும் நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.